இப்போ நாம் பார்க்குறது நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. ஒரு நாலு நார்த்தங்காய் எடுத்துக்கணும். நல்லா பொடி பொடியாக அறுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி ஒரு மண்பானை, மண் சட்டி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. கட் பண்ணிக்கிறோம். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கணும். அதில் வந்து கலக்கிறதுக்கு ஒரு உப்பு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. இந்த உப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நாலு பழத்துக்கு இதை அப்படியே இதில் கொட்டிக்கணும். கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கணும். என்கிட்ட வந்து மண் சட்டி இல்லாதனால நான் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டிருக்கிறேன். மண் சட்டியில் போட்டால் இன்னும் கொஞ்சம் இதோடைய சுவை அதிகமாக வரும். இந்த மாதிரி குலுக்கிக்கணும். இது ஒரு நாளைக்கு மூணு தடவை இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி வைக்கணும். ஒரு மூணு நாள் வச்சுக்கணும். இப்போ இதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூனு கடுகு, அதில் பாதி ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு அரை லிட்ரு ஆயில், நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். நான் ஆயில் யூஸ் பண்ணுறேன். மிளகாத்தூள் ஒரு நூறு கிராம் மிளகாத்தூள் இதை எடுத்துக்கணும். ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்க, இந்த மல்லி கடுகையும் வெந்தயத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றி ஊற்றுனதுக்கப்புறமேலு நல்லா எண்ணெய் கொதித்ததுக்கப்புறம் கடுகு வந்து சும்மா முழு கடுகை போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் பொரியும். ஃபஸ்ட்டு அது பொரிஞ்சிடணும். ஆ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த கடுகு தூளை வந்து என்ன பண்ணுறேன், ஒரு அரை தூள் பாதியை போட்டுட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் கொட்டுறோம். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமேலு கொதிச்சதுக்கு அப்புறமேல் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் மிளகாத்தூள் போட்டு அடுத்த நிமிஷம் நம்ம மூணு நாள் ஊற வச்சுருந்த நார்த்தங்காயை அதில் அள்ளி போடுறோம். உடனே செஞ்சிடணும். லேட் ஆச்சுன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். போட்டதுக்கு அப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு
கரெக்டா?
வணக்கினதுக்கு அப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி வந்து அதில் ஊற்றிடணும்.
டக்குன்னு செய்ய நல்லா சுற்றி ஊதி, ஏன்னா இது வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறணும் அப்படின்னா மேலாவில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஊற்றின எண்ணெய், நம்ம இதெல்லாம் இதுக்கான எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் லைட்டாக லேசாக சூடு பண்ணி சூடு பண்ணி அடி பிடிக்காத அளவுக்கு இதை நம்ம ரெடி பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அப்படியே லைட்டாக இதில் வந்து பிரிஞ்சு வெளியே வரும். இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வெந்தயமும் கடுகு நுணுக்கி வச்சதில் பாதி போட்டு மீதி பாதி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாதியை எகெயின் இதில் கொட்டிடணும். இதில் அப்படியே மேலே மேலாவில் தூவி விட்டு அப்படியே நல்லா பெரட்டி விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து ஒரு பீங்காஞ்சாடியோ இல்லை ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லை ஒரு கண்ணாடியோ ம வேறு சட்டியிலையோ இதெல்லாம் போடக்கூடாது. எவர் சில்வர்லாம் போட்டால் அது ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா பீங்கான் ஜாடி இல்லைன்னா கண்ணாடி குடுவை. ஸோ அது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா பிளாஸ்டிக் ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நார்த்தங்காய் செய்கிறதுனால என்ன, இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஒரு நன்மை அப்படின்னா பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் வந்து எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் பெருசு, விலை கம்மி, மார்க்கெட்டில் கிடைக்கும். புளிப்பு சுவை அதிகமாக உள்ள விஷயம் இது. இதை சாப்பிட்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னால் பசியை அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு விஷயம். நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. வயிற்றில் இருக்கக்கூடிய வயிற்று வலி, வாய்வு கோளாறு, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஒரு அருமையான மருந்து. ரத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா citric acid, natural citric acid இருக்கிறதுனால ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான விஷயம். பொதுவாக வந்து நார்த்தங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்பு சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றதுனால என்ன நடக்கும்னா கெமிக்கல் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பல கெமிக்கல் கலப்பாங்க. வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால அந்த கெமிக்கல் இல்லாத ஒரு நல்ல விஷயத்தை நாமளே செஞ்சு சாப்பிடும் பொழுது அதோடைய மகத்துவம் அதிகம். நன்றி.